சொல்கின்றேன், அதை கேட்பாயா?
சுவாமி, இந்த குறை தீர்வதற்காக,
எல்லாம் கேமரா பின்னாடி பார்த்து தள்ளி
உண்மையாக
இந்த குறை என்னை விட்டு அகல வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஒரு யோசனை கூற போகிறீர்களா?
நிச்சயமாகவே
யாது யோசனை கூறுங்கள் சுவாமி.
தேவேந்திரா, இந்த பூமி பாரத்தை நீக்க வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் எல்லாம் சபை கூடுவது வழக்கம். அப்படி சபை கூடுவது வழக்கமாக இருந்தாலும் இருக்கின்ற தேவாதி தேவர்களுக்கு அனைவருக்குமே அழைப்பு கொடுக்க வேண்டும். முக்கியமாக இந்த உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய சூரிய தேவனுக்கு அழைப்பானதை கொடுக்க வேண்டும். அப்படி அனைத்து தேவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தால் உன் மனக்கவலைக்கு முடிவானது நிச்சயமாக கிடைக்கும்.
சுவாமி, நீங்கள் கூறுவது எனக்கு புரிகிறது. நீ ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று கூட்ட வேண்டும். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அஷ்டத்துக்கு பாலகர்கள் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும்.
உண்மைதான்,
முக்கியமாக நவ கிரகங்களிலே தலை சிறந்து விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்படி அழைப்பு கொடுத்தால் அனைவரும் கலந்து கொள்வார்கள்.
கலந்து கொள்வார்கள்
ஒருவர் இல்லை என்றால் ஒருவரால் இதற்கு யோசனை கிடைக்கும் என்று கூறுகிறீர்கள்.
நிச்சயமாக. அதைத்தான் சொன்னேன் தேவேந்திரா.
சுவாமி, உங்களுடைய நல்ல உள்ளத்தை நான் என்னவென்று பாராட்டுவேன் சுவாமி, என்னவென்று பாராட்டுவேன்.
அப்படியா? நான் சொன்ன பிரகாரம் செய்து முடி, நிச்சயமாக உனக்கு கவலை அகலும்.
அப்படியே இருக்கட்டும் சுவாமி.
சத்தியமாக.
டேய் வாடா இங்க. பார்த்தாயா, மகமுனிவர் கூறியதை கேட்டாயா? டேய், என்னுடைய குறை அகலப் போகிறது. அதனால் அனைவருக்கும் அஷ்டத்துக்கு பாலர்கள், முக்கியமாக நவ கிரகங்கள் தலசம் வழங்கக்கூடிய அந்த சூரிய பகவான் அனைவருக்கும் அழைப்பு கொடுத்து விடு.
ஆஹா, இன்று என்னுடைய கலகத்தை முடித்து விட்டேன். ஆனால் என்னதான் நடக்குது என்று பார்க்கலாம். இருந்தாலும் பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
ஆண்டவர்க்கு
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம்.
அன்பார்ந்த இந்த கல்குளம் கிராமத்தைச் சேர்ந்த கிராம பெரியோர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் மற்றும் தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், பிரதனம், மணியம், கர்ணம் இவர்களுடைய பெயரினால் கொண்டாடப்பட்ட சொர்ண காணிக்கை சுபோஜயம் ஒன்று கோடி ஒன்று. இன்று இந்த இரவிலே இந்த நிகழ்ச்சி
அமைதியா இருங்க.
இந்த இரவிலே இந்த நிகழ்ச்சி எதற்காக நடக்கிறது? இந்த கல்குளம் கிராமத்திலே நல்லவராக வாழ்ந்து அனைவருடைய மனதிலும் இடம் பிடித்து, அதாவது இருந்தாலும் இறந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், அப்படிப்பட்ட பெயர் எடுத்து நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து ஐயா ஆறுமுகம் என்கின்ற ராம்சிங் அவர்கள் சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியை அவர் அடைய வேண்டும் என்பதற்காக இன்று இரவு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடும்புரை கிராமம் பொன்னி நாடக மன்றத்தின் சார்பாக ஐயா ஆறுமுகம் அவர்கள் இறைவனுடைய பதவி அடைய வேண்டும் என்பதற்காக வாலி மோட்சம் என்ற நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் பிள்ளைகள் தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னித்து அருள்கிறீர்களோ அதே போன்று எங்களையும் மன்னித்தருளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஐயா அவர்கள் ஆறுமுகம் ஐயா அவர்கள் நம்ம விட்டு பிரிந்து வேதனை வாடிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவருடைய மனைவி, மகன், பேரன், பேத்திகள், மகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் மன வருத்தத்தோடு இருக்கிறார்கள்.